அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். அதாவது இன்றைக்கு தபாலில் உலகத் திருக்குறள் பேரவை மதுரை அங்கிருந்து ஒரு அழைப்பிதழ் ஒன்று வரப்பெற்றது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவருக்கு. அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நூல் வெளியீடு, மகளிர் பட்டிமன்றம், ஆகசம், இது ரெண்டு நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழாக அது இருந்தது. உலகத் திருக்குறள் பேரவை மதுரை மாவட்ட தலைவர் கவிஞர் கா. கருப்பையா, அவர் ஒரு டெப்டி கலெக்டர் ரிட்டையர்டுங்க, எழுதிய அரங்கத் தமிழருவி நூல் வெளியீட்டு அருட்பேருரை குன்றக்குடி ஆதீனம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள். இது எங்கே நடக்குது, என்றைக்கு நடக்குது அப்படிங்கிற விவரம்லாம் பின்னாடி போட்டிருக்கிறாங்க. நாள் வந்து 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 9:30 மணி மகளிர் பட்டிமன்றம். காலை 11:30 மணி நூல் வெளியீடு. இடம் மணிமொழியனார் அரங்கம், new college house, town hall road, Madurai. Town hall ரோட்டில் தான் அமைந்திருக்கிற நியூ காலேஜ் ஹவுஸில் இந்த விழா நடக்குதுங்க. நிகழ்ச்சி நிரல் என்னென்னு வாசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இன்விடேஷன் எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக காண்பிக்கப்படுகின்றது. இதுதான் அங்கிருந்து வரப்பெற்ற அழைப்பிதழ். உள்ள அழைப்பிதழ் என்ன சொல்லியிருக்குன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சி நிரல் காலை 9:30 மணி, தேதி வந்து 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ்தாய் வாழ்த்து, திருக்குறள் வாழ்த்து, மகளிர் பட்டிமன்றம். தலைப்பு: திருக்குறளில் விஞ்சி நிற்பது கருத்து வளமா கலை நயமா? நடுவர் முனைவர் பேராசிரியர் நிர்மலா மோகன் அவர்கள். கருத்து வளமே அப்படிங்கிற தலைப்பில் பேராசிரியர் NSK Sangeeth Radha, நல்லாசிரியர் பார்வதி ராஜேந்திரன், பேராசிரியர் சப்ரா பிவி அல்லமின் ஆகிய மூன்று பேரும் பேசுகிறாங்க. கலைநயமே என்ற தலைப்பின் கீழே பேராசிரியர் ரேவதி சுப்புலட்சுமி, முனைவர் த. காந்திமதி, திருமதி கு. வள்ளியம்மை, அப்புறம் தமிழக அரசின் தமிழ்ச் செம்மல் விருது பெற்றுள்ள துணைச் செயலாளர் கவிஞர் இரா ரவி அவர்களுக்கு பாராட்டு விழாவும் அன்றைய தேதிக்கு நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் திருக்குறள் ஒப்புவித்தல் செல்வன் மகிழினியன், 2ஆம் வகுப்பு மாணவன். அப்புறம் திருக்குறள் செம்மல் மணிமொழியனார் நினைவு திருக்குறள் பேச்சு போட்டியில் வெற்றி பெற்றுள்ள மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்குதல். முதல் பரிசு மாணவி கு. ஜே. ஹேமாவதி, தியாகராஜர் கல்லூரி. இரண்டாம் பரிசு மாணவி க. பவானி, மீனாட்சி அரசினர் கலை மகளிர் கல்லூரி. மூன்றாம் பரிசு மாணவன் ச. மனோராஜ், தியாகராஜர் கல்லூரி. நூல் வெளியீடு வந்து பகல் 11:30 மணிக்கு தலைமை நூல் வெளியீட்டு அருட்பேருரை ஆற்றுவார் குன்றக்குடி ஆதீனம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள்.
நூல் பெற்று பாராட்டுரை டாக்டர் அவ்வை மெய்கண்டான் அவர்கள், அவ்வை மருத்துவமனை, அவர் தான் நூல் பெற்று பாராட்டுரை வழங்குகிறார். திரு ப. தனவேலன், தாளாளர், PTR பொறியியல் கல்லூரி, மதுரை. அப்புறம் நூல் பெற்று வாழ்த்துரை வழங்குறவங்க திரு இ. ரே. பன்னீர்செல்வம் அவர்கள், தாளாளர், மகாத்மா பள்ளி, மதுரை. கவிஞர் மதுரை இளங்கவின், துணைத் தலைவர், மதுரை. அதாவது தனவேலனும் மதுரை இளங்கவினும் முன்னிலை வகிக்கிறாங்க. முதல்ல சொன்ன அவை மெய்கண்டான் மற்றும் ஈனா ரேனா பன்னீர்செல்வம் ஆகியோர் இருவரும் நூல் பெற்று பாராட்டுரையும் நூல் பெற்று வாழ்த்துறையும் வழங்குறாங்க. முன்னிலை வகிப்பது தனவேலன் மற்றும் மதுரை இளங்கவின். தொடக்க உரை திரு கார்த்திகேயன் மணிமொழியன் அவர்கள், மதிப்புறு தலைவர், மதுரை. நூல் அறிமுக உரை முனைவர் க. சின்னப்பா அவர்கள், மேனாள் முதல்வர், செந்தமிழ் கல்லூரி, மதுரை. மகிழ்வுரை வணங்குவதும் வழிகாட்டுவதும் தவத்திரு அடிகளார் திருவடியே அப்படிங்கிற தலைப்பில் கவிஞர் மார்ஷல் முருகன், செயலாளர், மதுரை. ஆண்டறிக்கை வாசிக்கிறது பேரவை நோக்கமும் செயல்பாடும் அப்படிங்கிற தலைப்பில் திரு அ. கி. சே. திருமாவளவன், தேர்வுத்துறை ஒருங்கிணைப்பாளர், மதுரை. ஏற்புரை திரு கவிஞர் கா. கருப்பையா, துணை ஆட்சியர், ஓய்வு. வரவேற்புரை திருமதி எஸ். மதிச்செல்வி, முதல்வர், KG international பள்ளி, கோவை. நிகழ்ச்சி தொகுப்பு கவிபாரதி ஆர். அசோக்ராஜ், செயலாளர், மதுரை. நன்றியுரை திரு சோ. கு. முருகேசன், துணைச் செயலாளர், மதுரை. அப்புறம் கடைசி பக்கத்தில் அரங்கத் தமிழருவி நூல் முதல் படி பெறுபவர்கள் திரு எஸ். நாகரத்னம், திருமதி கார்த்திகேயினி, சென்னை. திரு பி. சக்திவேல், திருமதி மதிச்செல்வி, கோயம்புத்தூர். திரு ஆர். சிங்காரவேலு, திருமதி உமா மகேஸ்வரி, சென்னை. திரு க. குகன், திருமதி கவிதா, லண்டன். அப்புறம் டாக்டர் AS Mohammed Giyaduddin, pioneer மருத்துவமனை, ராமதாபுரம் போட்டிருக்காங்க. கவிஞர் அ. காசிம், மதுரை இலக்கியச் சங்கம். திரு விஸ்வநாத ஐயர், அருள்மிகு வரசித்தி விநாயகர் கோவில், மதுரை. உலகத் திருக்குறள் பேரவை மதுரை மாவட்ட நிர்வாகிகள். தலைவர் வந்து கவிஞர் திரு கா. கருப்பையா தலைவர், திரு கார்த்திகேயன் மணிமொழியன் மதிப்புறு தலைவர், துணைத் தலைவர்கள் பேராசிரியர் கலைமாமணி AM James, கவிஞர் மதுரை இளங்கவின், செயலாளர்கள் மார்ஷல் முருகன் கவிஞர், அப்புறம் கவிபாரதி ஆர். அசோக்ராஜ், பொருளாளர் ஆடிட்டர் திரு we. Venkatachalam, முனைவர் திரு யாழ் சு. சந்திரா மகளிர் அணி செயலாளர், முனைவர் சப்ரா பிவி அல்அமீன் மகளிர் அணி துணைச் செயலாளர்.
அப்புறம் துணைச் செயலாளர்கள் முனைவர் ஞா. சந்திரன், கவிஞர் திரு ரா. ரவி, திரு சோக்கு முருகேசன், செயற்குழு உறுப்பினர்கள் ராஜேந்திரன், திரு அப்புறம் கவிஞர் திரு சந்தானகிருஷ்ணன். நிகழ்ச்சி ஏற்பாடு NMK அறக்கட்டளை, உலக திருக்குறள் பேரவை, மதுரை. இவ்வளோ விவரமும் அந்த இன்விடேஷனில் கண்டுருக்குங்க. இது நாலாவது பக்கம் நீங்கள் பார்க்குறது. முதல் பக்கம் ஏற்கனவே அனைவருக்கும் தெரிகிற விதத்தில் காண்பித்தோம். அநேகமாக உங்களிலே பலர் இதனை பெற்றிருக்கக்கூடும் என்று நினைக்கிறார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். இது இரண்டாம் பக்கமும் மூன்றாம் பக்கமும் நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும் இடம் வந்து நியூ காலேஜ் ஹவுஸ், மணிமணி அரங்கம், டவுன் ஹால் ரோடு, மதுரை. அனைவரையும் வந்து இந்த நூல் வெளியீட்டிலையும் மகளிர் பட்டிமன்றத்திலையும் கலந்துக்கிற வேண்டும் என்று விழா நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றோர் சங்க தலைவர். அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.